அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராதிகா. செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றுறேன். இன்றைக்கி வந்து நான் எடுக்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா வரதட்சணை மரணம், டௌரி டெத்தை பற்றி நம்ம இப்போது பார்க்க போகிறோம். வரதட்சணைங்கிறது வந்து கொடுக்கறதும் தப்பு, வாங்கிறதும் தப்பு. Section 2 of the Dowry Prohibition Act 1961 வந்து டௌரி வந்து வாங்கிறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புன்னு சொல்கிறாங்க. டௌரிங்கிறது வந்து ஒரு வேல்யூபிள் செக்யூரிட்டி. இதை வந்து நம்ம ஒரு மேரேஜில் வந்து கொடுக்கறதா ஒத்துக்கிறதும் இல்லை மேரேஜுக்காக கொடுக்கறதும் வந்து தவறு அப்படின்றத வந்து டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் வந்து சொல்லுது. இந்த டௌரி டெத்து அப்படிங்கிறத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வரதட்சணை அதுக்கான இறப்பு சட்டம் வந்து இயற்றியிருக்காங்க. அந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து திருமணமாகி 7 வருடங்களுக்குள் உடல் காயத்துடன் அல்லது தீ காயங்களுடன் அல்லது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் இறந்திருந்தால் அது வரதட்சணை இறப்பாக கருதப்படும். இந்த வந்து எந்த செக்ஷன் இதை வரையறுக்குது அப்படின்னா, முன்னாடி இந்தியன் பீனல் கோட்ல டௌரி டெத்து செக்ஷன் 304B வந்து நமக்கு டௌரி டெத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதா BNS act பிரகாரம் செக்ஷன் 80 வந்து நமக்கு டௌரி டெத்தை பற்றி சொல்லுது. ஒரு பெண் வந்து 7 வருடங்களுக்குள்ள சந்தேகத்துக்கு இடமான முறையில இறந்துட்டாங்க. அவங்க இறக்கும்போது அவங்க உடல்ல காயமோ அல்லது தீக்காயம் அல்லது வேற ஏதாவது பாய்சன் அந்த மாதிரி சூசைடு அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை டௌரி டெத்துன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் முன்னாடி வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் பிரகாரம் section 113B presumption as to dowry death, அதை வந்து எப்படி இதை வந்து ப்ரிசம்ஷன் பண்ணலாம், இதை வந்து டௌரி டெத்துன்னு எப்படி நம்ம வந்து இதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா, கல்யாணம் ஆகியிருக்கணும், கல்யாணம் ஆனதுல அந்த பெண் இறப்பதற்கு முன்னாடி இந்த டௌரி ஹராஸ்மெண்ட் வந்து நடந்திருக்கணும். சூன் பிஃபோர் ஹர் டெத்து, அந்த பெண் இறப்பதற்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு வரதட்சணை கொடுமை நடந்திருக்கணும் அப்படிங்கிறத வந்து section 113B of Indian Evidence Act வந்து சொல்லிட்டு இருந்தது. பாரதிய நியாய சன்ஹிதால இப்போ செக்ஷன் 80 டௌரி டெத்தை பத்தி சொல்லுது. இந்த டௌரி டெத் செக்ஷன் 80 என்ன சொல்லுது அப்படின்னா, where the death of a woman is caused by any burns or bodily injury or occurs otherwise than under normal circumstances within 7 years of her marriage, and it is shown that soon before her death she was subjected to cruelty or harassment by her husband or any relative of her husband for or in connection with any demand for dowry, such death shall be called dowry death, and such husband or relative shall be deemed to have caused her death. அந்த இறப்பிற்கு மரணம், அந்த பெண்ணோட இறப்பிற்கு காரணமாக இருந்த அந்த கணவரையும் கணவர் வீட்டாரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறத செக்ஷன் 80 சொல்லுது.
பட் ஒரு பெண் வந்து 7 வருஷத்துக்கு உள்ள அந்த பெண் வந்து சந்தேகத்துக்கிடமா இறந்துட்டாங்க அப்படின்னா உடனடியா அந்த கணவனையோ கணவர் வீட்டாரையோ காவல் நிலையத்துல வந்து கைது நடவடிக்கை கைது வந்து செய்யப்படுறது கிடையாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாரதிய நியாய சன்ஹிதால இந்த மாதிரி சொல்லுது. பட் வந்து இது கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு முன்னாடி வந்து 174 செக்ஷன் எப்பவுமே வந்து சஸ்பீஷியஸ் டெத்து நடந்ததுன்னா அது பிரகாரம் தான் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 194 கிளாஸ் 3ல வந்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இன்வெஸ்டிகேஷன் வந்து அந்த காவல்துறையில இருக்கிற அந்த காவல் நிலையத்துல இருக்கிற அந்த அதிகாரி வந்து விசாரணை பண்ண முடியாது. அதற்கு மேல் அதிகாரியான ஏசி லெவல், எஸ்பி லெவல்ல தான் இந்த மாதிரியான மரணத்தை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ற ஆஃபீஸர் வந்து அவங்க தான். ஸோ உடனடியாக இந்த டவுரி டெத்தில் வந்து கைது நடவடிக்கை செய்ய முடியாது. இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பெண் வந்து இறந்தது ஹோமிசைடா இல்லை சூசைடா அப்படிங்கிறத நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பாடியை வந்து போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டுக்கு அனுப்புவாங்க. போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல வந்து அந்த பெண் வந்து எதனால இறந்தாங்க, ஹோமிசைடா, மர்டரா இல்லை வந்து சூசைட்னால இறந்தாங்களாங்கிறத முதல்ல போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டை பார்த்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். சப்போஸ் இது வந்து ஹோமிசைடா இருந்தது அப்படின்னா செக்ஷன் 103 BNS act பிரகாரம் அந்த கணவனையோ இல்லை கணவன் வீட்டாரையோ வந்து கைது செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் சூசைடா இருந்தது அப்படின்னா 108 ஆஃப் BNS act பிரகாரம் அந்த கணவரையும் கணவர் வீட்டாரையும் கைது செய்வாங்க. இதுல வந்து டௌரி டெத்து எப்படி இது வந்து நடந்தது அப்படின்னா, வரதட்சணை கொடுமை நடந்தது அப்படிங்கிறத யார் வந்து நிரூபிப்பாங்க அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட ஆர்டிஓ என்கொயரிக்கு இவங்க வந்து அந்த பெண் வீட்டுக்கு அந்த இறந்த பெண் வீட்டார் வந்து என்ன செய்வாங்கன்னா முறையீடு செய்வாங்க. முறையீடு செய்யும் போது அந்த ஆர்டிஓ வந்து பெண் வீட்டாரையும் அழைத்து விசாரணை செய்யணும், கணவர் வீட்டாரையும் அழைத்து விசாரணை செஞ்சு இதுல வந்து டௌரி ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு, வரதட்சணை கொடுமை நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க ரிப்போர்ட் வந்து காவல் நிலையத்துக்கு அளிக்கும் போது காவல் நிலையத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா திருப்பி செக்ஷனை ஆல்டர் பண்ணி இந்த செக்ஷன் 80 ஆஃப் BNS ஆக்டை வந்து அதுல கொண்டு வருவாங்க. பிளஸ் 498A of BNS முன்னாடியும் வந்து ஐபிசியில 498A தான் குரூயல்டி கிரவுண்ட்ல இருந்தது. சேம் அதே தான் இப்பயும் வந்து பிஎன்எஸ்ல 498A செக்ஷனும் இருக்கு. ஸோ சேம் செக்ஷன் தான் நாம் இப்பயும் வந்து அதை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த செக்ஷனையும் இன்க்ளூட் பண்ணி அவங்க வந்து கைது செய்து சிறையில் அடைப்பாங்க. சிறையில் அடைச்சதுக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் சைடில் இது வந்து டௌரி ஹராஸ்மெண்ட் நடக்கல அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ண வேண்டியது பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து ஹஸ்பண்ட் சைட்லேயும் ஹஸ்பண்டும் அவங்க வீட்டாரும் வந்து அதை நிரூபிக்கணும். வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அதை வந்து நிரூபிச்சுக்கணும். சப்போஸ் இது வந்து டௌரி டெத்து தான், இது டௌரி ஹராஸ்மெண்ட்னால தான் இந்த பெண்ணுக்கு மரணம் ஏற்பட்டது அப்படின்னு நிரூபணம் ஆச்சுன்னா அந்த கணவனும் கணவன் வீட்டாரும் சிறையில் அவங்களுக்கு தண்டனைக்கு ஆளாவாங்க. தண்டனைன்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் 80 பிரகாரம் பார்த்தீங்கன்னா டௌரி டெத்துக்கு கணவனுக்கும் கணவன் வீட்டாருக்கும் குறைந்தது 7 வருடம் சிறை தண்டனையும் அதற்கு மேலாகவும் அளிக்கிறதுக்கான இடம் இதுல வந்து இருக்கு. வேற என்ன சார் சொன்னீங்க?
வேறு என்ன டவுட் இருந்தால்
இந்த சட்டம் சம்பந்தமாக வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ், வேற ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க எங்களுக்கு.
நெக்ஸ்ட் கண்டினியூ, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ.
நெக்ஸ்ட் வீடியோல வேற ஏதாவது நல்ல தலைப்பை பத்தி நம்ம விவாதிப்போம்.
நன்றி.
நன்றி.